நிரந்தரமான உறவு அப்படின்னு நினச்சிட்டு வாழக்கூடிய ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் அந்த உறவின் மகிமை, அந்த உறவின் ஏமாற்றம், அந்த உறவின் வலி அப்படிங்கிறது தெரியும் போது அவங்க படுற கஷ்டமும் அவங்க படக்கூடிய வேதனையும் அதிகம். இறைவனிடம் சென்று மீனராசிக்காரங்க கேட்கக்கூடிய ஒரே கொஸ்டின் என்ன தெரியுமா? நான் இறந்த உறவு, என்னை விட்டு சென்ற உறவு என்னை தேடி வருமா வராதா? இல்லை நான் அப்பாவோ இருக்கட்டும், ஒரு கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், ஏன் ஒரு காதலராக கூட இருக்கட்டுமே, இவங்க தான் என் லைஃபு, என் லைஃப்பில் வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு நம்பி தைரியமாக இருக்கும்போது அந்த ஒரு பர்சன் நம்மளை ரொம்ப எதேச்சியாக ரொம்ப விட்டுட்டு போகிறாங்க பாருங்க. கருவேப்பிலை மாதிரி நம்மளை தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு போகும்போது அந்த ஆழ்மனது வலி எவ்வளவு தூரம் வலிக்கும். வெளிப்படையாக நிறையா மீனராசிக்காரங்க இன்னைக்கு வாழ்க்கையில நடை பிணமாக இருப்பதற்கு முக்கிய காரணம் எதுக்கு தெரியுமா? அன்பு, ஏமாற்றம், துரோகம், இந்த மூணு தான். இந்த வீடியோல இந்த மூணுத்தையும் உங்களுக்கு கிளியரா சொல்றேன் பாருங்க. அதே மாதிரி விட்டு சென்ற உங்கள் வாழ்க்கையிலிருந்து விட்டு சென்ற உறவு உங்களுக்கு திருப்பி வர்றதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்றேன். வீடியோவை கவனமா பாருங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு வாழ்க்கையில் பணம், காசு, நகைகள், ஏன் இன்னும் சொல்ல போனா உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத எந்த ஒரு விஷயத்தையும் கடந்த காலங்களில் நீங்க அதிகமாக இழந்திருப்பீங்க. அதில் அதிகமாக இழந்தது எது தெரியுமா? நம்பிக்கையான உறவு, அதீத நம்பிக்கையான உறவுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா உங்க மேல நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கை வைப்பீங்களோ இல்லையோ, உங்களுடைய உடல்நலத்து மேல நீங்க எவ்வளவு நம்பிக்கை இருப்பீங்களோ இல்லையோ, உங்களுடைய ஆயுள் மேல உங்களுக்கு எவ்வளவு ஆசை இருக்கோ இல்லையோ, உங்களுக்குன்னு ஒரு உறவு இருக்கு பாருங்க. அந்த உறவின் மீது அவ்வளவு பெரிய நம்பிக்கை, அவ்வளவு பெரிய சப்போர்ட். தன்னுடைய வாழ்நாளை கரும்பு மிஷின்ல உள்ள விட்டு அந்த சக்கையிலேருந்து வரக்கூடிய கரும்பு ஜூஸ் மாதிரி பிழிஞ்சு அவங்கள்ட்ட கொடுத்து அவங்க சிரிச்சு அவங்க சந்தோஷப்பட்டு அவங்க நிம்மதி அடைஞ்சு அதை வேடிக்கை பார்த்து வாழ்ந்த மீனராசினியர்களே, அப்பேற்பட்ட வாழ்க்கையை, அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு சாக்ரிஃபிகேஷன், டெலிகேஷன், அர்ப்பணித்தல், அதை ஒருவர் மதிக்காமல் நீ இருந்து என் லைஃப்ல என்ன பிரயோஜனம் கேட்டிருந்தா கூட பரவாயில்லைங்க, அமைதியான முறையில் எதுவும் சொல்லாம என்ன காரணம்னு தெரியாம நம்மளை விட்டு நகரும் போது நமக்கு ஒரு வலி வலிக்குமா வலிக்காதா?
அந்த வலி இவ்வளவு நாள் நாம் பழகிய அந்த பழக்கத்திற்கும் சரி, அந்த பாசத்திற்கும் சரி, அந்த அன்பிற்கும் சரி, அந்த நம்பிக்கைக்கும் ஏற்படக்கூடிய துரோகம் என்பதை தாண்டி அடுத்து நாம் என்ன செய்வது, யாரை எதிர்பார்த்து வாழ்றது, இல்லை இவங்க திருப்பி வருவாங்களா வரமாட்டாங்களா, இல்லை நம்ம இப்படியே வாழ்ந்துட வேண்டியதானா, இல்லை நமக்கு என்று வேறு நபரான வருவாங்களா, இல்லை இந்த வாழ்க்கையை இவ்வளவு தூரம், அதாவது ஒரு வாழ்க்கையில பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான தருணம். இந்த நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மறுபடி வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. ஏன்னா ஒரு நபர் நம்ம வாழ்க்கையிலேருந்து விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கும்போது இன்னொரு நபர் உள்ளுக்குள்ள வாழ்க்கையில வரலாம். ஆனா இந்த நாற்பத்தஞ்சு டு அறுபத்தஞ்சு இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வேற வழியே கிடையாது. இழந்தது இழந்தது தான். ஸோ இந்த மாதிரி ஒரு டஃப்பான சுச்சுவேஷன்ல நம்ம வாழ்க்கையில ஏன் நம்மளை விட்டு ஒரு உறவு நம்மளை விட்டு சென்றது என்பதை யோசிச்சு யோசிச்சு பல நாள் தூக்கத்தை இழந்து, நம்மளுடைய வேலையை இழந்து, இன்னும் ஒரு சில மீனராசினியர்கள் என்ன விதமான தவறு செய்தார்கள் என்பதை ஓப்பனாக சொல்ல முடியும். மூணு கேட்டகரி மீனராசிக்காரங்க இந்த கடந்த ரெண்டரை வருஷத்துல செஞ்சிருப்பாங்க. காரணம் என்னன்னா, ஏழரை சனியில முதல் பாகம். ஒரு சில மீனராசிக்காரர்கள் தன்னுடைய திருமண வாழ்க்கையை இழந்திருப்பார்கள். இன்னும் ரெண்டாவது மீனராசிக்காரர்கள் பணத்தை கொடுத்து தன்னையும் கொடுத்து இழந்திருப்பார்கள். மூன்றாவது மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதிரிக்கும் கூட இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. என்ன தெரியுமா நடந்திருக்கும்? அவங்க வாழ்க்கையில அவங்களுடைய டோட்டல் வாழ்க்கையையும் முழுவதுமாக இழந்து ஒரு பணத்தை வாங்கி கொடுத்து ஒரு பிரச்சனையும் தலையில் சுமந்து வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில, அதாவது நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னு தெரிஞ்சும், நல்லா கொஸ்டினை புரிஞ்சுக்கோங்க, நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னு தெரிஞ்சும் வேறு ஒரு நபருடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிஞ்சும், அவங்களுக்கும் நம்மளுக்கு பிறந்த குழந்தையை நம்ம தான் வா மெயின்டைன் பண்றோங்கிறது தெரிஞ்சும், நமக்கு அவங்களால பத்து பைசா இல்லைங்கிறது தெரிஞ்சும் அவங்க வருவாங்களா, அவங்க நம்மள்கிட்ட பேசுவாங்களா, ஏதோ ஒரு காரணத்துல ஏதோ ஒரு தருணத்துல அவங்க நம்ம வாழ்க்கையில அட்லீஸ்ட் நீ சாப்பிட்டியான்னு கேட்க வேண்டாம், நீ இருக்கியா, நான் இருக்கேங்கிற வார்த்தையை சொல்வார்களா என்று ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசினியர்களே, மீனராசினியர்களுக்கு ஏன் இந்த அளவுக்கு சோதனை வருது அப்படிங்கிறதுக்கு ஏழரை சனி மட்டும் காரணம் கிடையாது. நல்லா எடுத்து பாருங்க, உங்களுடைய நிகழ்காலத்தில், அதாவது இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்னாடி வரைக்கும் கேது உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்திருக்கிறார் கோச்சாரத்துல.
அதே மாதிரி ராகு லக்னத்தில் இருந்திருக்கார். ஸோ தேவையில்லாத வாழ்க்கையில் சில நபர்கள் உள்ள வந்து ஏன் பேரண்ட்ஸ் மூலியமா உங்களோட வாழ்க்கையில லவ் அப்படிங்கிறது மூலியமா திருமணம் என்கின்ற ஆசையின் மூலியமாக உங்கள் லைஃப்குள்ள உள்ள வந்து கேம் ஆடிட்டு அவங்க கேம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களை விட்டு எறிஞ்சிட்டு போகிறாங்க பாருங்க, அதுவும் ஒரு ஏமாற்றம் தான். கேரம் போர்டில் இருக்கக்கூடிய காயின் இருக்கக்கூடிய பத்தில் ஒன்னோட போட்டாலும் நம்மளுக்கு வேல்யூங்கிற மாதிரி உங்களுடைய பத்தில் ஒரு நபராக வைத்து நட்பாக பழகி செல்ஃபிஷாக பழகி, இந்த செல்ஃபிஷாக பழகினது உங்களுக்கே தெரிஞ்சிருக்காது, இருந்தாலும் உங்க கூட டிராவல் பண்ணி உங்களை நல்லா அலசி ஆராய்ந்து சரியான தருணம் வரும்போது இதுதான் பெஸ்ட் தருணம் என்பதை தெரிந்து கொண்டு உங்களிடம் இருந்து என்னென்ன லைஃப்ல அவங்களுக்கு ஃபேவரா வாழ முடியுமோ அதை அனைத்தையும் வாழ்ந்து கொண்டு அவங்களுக்கு எது பெஸ்ட் தருணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த தருணத்துல உங்களை விட்டு சென்றிருப்பாங்க. நீங்க அதிகபட்சமா என்ன தெரியுமா அவங்கள்ட்ட எதிர்பார்த்திருப்பீங்க? அவங்களுடைய ஷோல்டர், அந்த ஷோல்டர்ல சாஞ்சு படுத்து அவங்கள்ட்ட தன்னுடைய பிரச்சனையை சொல்லி கதறி அழுதுருப்பீங்க. ஆனா அன்னைக்கு உபயோகமாகவும் அன்னைக்கு ஆறுதலாகவும் இருந்தவர்கள் இன்று உங்களை உஸ் உதாசீனப்படுத்தி இன்னைக்கு உங்களுக்கு பழி சொல் உருவாக்கி இன்னைக்கு உங்களை நடுத்தெருவில் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா உங்களுடைய அன்பு தோற்கவில்லை, அவர்கள் இவ்வளவு நாள் உங்களிடம் பழகியது போலி என்பது லேட்டாக தெரிஞ்சிருக்கு. அவ்வளவுதான். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க மீனராசினியர்களே, ஒரு நபர் நமது வாழ்க்கையில் வந்து நம்மளை ஏமாத்திட்டாரு அப்படிங்கிறத விட நாம ஏமாந்துட்டோம்னு நினைச்சுக்கோங்க. காரணம், எல்லா ராசியை விட மீன ராசி மட்டும் தவறுன்னு ஒரு விஷயம் நடந்தா அடுத்தவங்க மேல குறை சொல்வதை விட நம்ம தான் ஏமாந்தோம், நம்ம மேலேயும் மிஸ்டேக் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப லேட்டா கிளியரா புரிஞ்சுக்கக்கூடிய உங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் தீர்க்கமா சொல்றேன். வாழ்க்கையில இது ரொம்ப முக்கியமான தருணம். உங்க வாழ்க்கையில நடந்து முடிஞ்ச விஷயங்களை மறந்துவிட்டு புதிய அத்தியாயத்திற்கு முடிந்தால் சென்று விடுங்கள். ஏன்னா ஜென்ம சனி வரப்போகுது. இல்லை, நான் இழந்த அந்த மனிதரை, இழந்த அந்த பர்சனை எனக்கு திருப்பி கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் சுய ஜாதகத்துல இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. அப்படி இருக்குன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதற்கான வழிமுறையை நான் சொல்கிறேன்.
ஏன்னா நான் ஜாதகம் பார்த்து உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணி இந்த பிரச்சனையிலேருந்து உங்களை கொண்டு வரத்துக்கு ஒரு சொல்யூஷன் பண்ணலாம். சார், பொது பலனாக எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். வைத்தீஸ்வரன் கோவில், அதுவும் மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில், நவகிரகங்களில் செவ்வாய் பகவான் அருள்பாலிக்கும் ஸ்தலம். இந்த கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் சாயந்தரம் சிக்ஸ் டு நைன் இந்த கோவிலுக்கு போயிட்டு உங்களுக்கு மனசுல என்ன பிரச்சனையோ அதை சென்று வழிபட்டு வரம் வாங்கி வாருங்கள். அந்த வரம் உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகும். இது நிறையா மீனராசிக்காரங்க அந்த கோவிலுக்கு போய் செஞ்சு பலன் பெற்று இருந்திருக்கிறார்கள். ஸோ உங்கள் வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய, உங்கள் வாழ்க்கையில் ஆசைப்படக்கூடிய, உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்கக்கூடிய சம்பவம், உங்களை விட்டு சென்ற உறவு உங்களை தேடி வருவதற்கு கண்டிப்பாக இந்த ஸ்தலம் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்க மீனராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.